அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. நாலு ஜாதி. அல்லவே ஐயமாரை பிராமணன் என்றோ அடித்துழுகும் சத்திரியன் ராசன் என்றோ மெல்லவே பேச்சிடுதல் வியாபாரங்கள் விரிந்தவரை வைசியர் என்றிகழ்ந்தாரையா. கெல்லவே மற்றோரை சூத்திரராக்கி கம்பீரம் செய்தாரே ஐயமாரும். இல்லவே ஐயமார் ஐயராரோ இரு நெற்றி நடுவேதான் ஐயங்கார் சொல்லே. மனுசாஸ்திரங்கள் சொல்லியே மனிதர்களை ஜாதியின் பெயரால் பிரித்தவர்கள் பிராமணர்கள். இவ்வுலகில் சாஸ்திரங்களை படித்துவிட்டு வேதம் ஓதும் ஐயர்களை பிராமணால் என்றும், போர்க்குணம் கொண்டு அடக்கி ஆளும் வீரர்களை சத்திரியன் என்றும், நைச்சியமாக பேசி வியாபாரம் செய்பவர்களை வைசியன் என்றும் இகழ்ந்து சொன்னார்கள். இவர்களை தவிர மற்றெல்லோரையும் சூத்திரர்களாக்கி தாங்களே மனிதர்களில் உயர்ந்த குலம் என்று கம்பீரமாக பேசி சூழ்ச்சியாக சாதிகளை உண்டாக்கினார்கள் ஐயர்கள். இவர்கள் குலத்திலேயே ஐயர் ஐயங்கார் என்று தெய்வத்தின் பெயரால் பிரிந்து நின்றார்கள். இருவருமே நெற்றி நடுவே பட்டையும் நாமத்தையும் போட்டுக்கொண்டு சிவன் என்றும் விஷ்ணு என்றும் வேதம் உண்டாக்கி பேசுவார்கள். பலவகை ஜாதி. பாடல் இருநூறு. சொல்லவே முன்குடுமி தோழியாரோ துர்மீசை இல்லதொரு ராயமாரோ கொல்லவே பிணைஞ்சுமக்கும் சவண்டி ஐயர் குலவர்க்கம் சொல்லுகின்றேன் மற்றோரெல்லாம் அல்லவே நாயக்கர் சேர்வைக்காரர் அம்பட்டன் நாவிதனே காளிவண்ணான் மெல்லவே சக்கிலியன் தோட்டிதானோ வேடிக்கை தேவடியால் தாசிமாரே.
இவ்வாறு உயர்ந்த குலம் என்று சொன்னவர்களிலேயே முன்குடி வைத்திருப்பவர்களை சோழிய அந்தணர் என்றும், முரட்டு மீசை வைத்துக் கொள்பவர்களை ராயமார் என்றும், பிணம் சுமப்பவர்களை சவண்டி ஐயர் என்றும் ஐயர் குலத்திலேயே பிரிவுண்டாகியது. இவைகளை தவிர மற்றோர்கள் சாதிகளையும் சொல்கின்றேன். நாயக்கர், சேர்வைக்காரர், அம்பத்தன், நாவிதன், வண்ணான் என்று அவரவர் செய்யும் தொழில்களை வைத்தே சாதி பெயர் உண்டாயிற்று. அதுபோலவே சக்கிலியன், தோட்டி, தேவடியார், தாசி என்ற குலங்களும் தோன்றியுள்ளதப்பா. பாடல் இருநூத்தி ஒன்று. மாறென்ன ரெட்டி தொட்டி நாயுடுகார் மறு மறவர் என்ன தேவமார் துளுக்கர் சாய்பூர் காரென்ன பட்டு நூல் செட்டியார்கள் குலதர்மம் இவ்வகையின் வாரேயாகும். நாரென்ன கைகோளன் முதலிமாறாம் நடுவிருந்த சாணாரும் நாடார் என்பர். ஊரென்ன வடுகத வடுகதமிழா சாரிக்கே உலக நடை இப்படியே ஐயமாரே. இவ்வுலகில் இது போலவே இன்னும் ரெட்டியார், நாயுடு, மறவர், தேவர், துளுக்கர், சாயபு, மரைக்காயர், பட்டுநூல் செட்டியார் என்று அவரவர் குல தர்மப்படி பல வகை சாதிகள் உண்டாயிற்று. மேலும் கைகோள பிள்ளை முதலியார் என்றும் இதற்கிடையில் இருப்பவர்களை சாணாரை நாடார் என்றும், வடுகத் தமிழரை ஆசாரி என்றும் உலக நடையில் இவ்வாறே உண்டாகியது. இவ்வாறு உலகத்தில் மனிதர்களை பல வகையாக வேறுபடுத்தியவர் ஆச்சாரியார் என்று வந்த ஐயர்களே. அன்பே சிவம், அன்பே சிவம்.